சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு குலதெய்வத்தை பற்றி. குலம் தெரியாம போனாலும் குலதெய்வம் தெரியாம போகக்கூடாதுன்னு பழமொழி உண்டு. இந்த பழமொழி குலதெய்வத்துக்கான முக்கியத்துவத்தை பத்தி சொல்லுது. குலதெய்வம்ன்றது நம்ம முன்னோர்களால தலைமுறை தலைமுறையா வணங்கிட்டு வந்த தெய்வம் தான். மற்ற தெய்வத்துக்கும் குலதெய்வத்துக்கும் இருக்கிற வேறுபாடு என்னன்னா, மற்ற தெய்வங்களை பொறுத்தவரை தன்னை வணங்குற எல்லாருமே பிள்ளைங்க தான். ஆனா குலதெய்வத்தை பொறுத்தவரை உங்களோட வம்சவழி தான் அவங்களோட பிள்ளைகள். குலதெய்வ சன்னதியில நின்று நம்ம கஷ்டத்தை சொல்லி அழுதோம்னா மறுகணமே அதுக்கான தீர்வு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. மற்ற நாள்ல வணங்குறதை விட பங்குனி பௌர்ணமியில வணங்கினா சிறப்பு இன்னும் கூடுதலாவே இருக்கும். குலதெய்வ வழிபாட்டை யார் ஒருத்தர் ஒழுங்கா செஞ்சுட்டு வராங்களோ அவங்கள எந்த ஒரு கிரகத்தாலையும் எதுவும் செஞ்சிட முடியாது. குலதெய்வத்துக்கு அப்படி ஒரு சக்தி இருக்கு. குலதெய்வத்தோட அருள் வீட்டுல இல்லைன்னா அந்த வீட்டுல எவ்வளோ பெரிய மகாணம் வச்சு வழிபட்டாலும் சரி, எத்தனையோ ஹோமம் நடத்தினாலும் சரி, ஒரு பலனும் இருக்காது. குலதெய்வம் தெரியாதவங்க கால பைரவர் சன்னதியில வியாழக்கிழமை குரு ஓரையில அர்ச்சனை வச்சு குலதெய்வத்தை காட்டணும்னு வேண்டிக்கலாம். அர்ச்சனை செஞ்சுட்டு பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுங்க. குலதெய்வமும் சாஸ்தாவும் ஒண்ணுதான்னு நினைக்காதீங்க. குலதெய்வம் வேற, சாஸ்தா வேற, ரெண்டையுமே தெரிஞ்சு வச்சுட்டு வணங்குங்க. குலம்னா வம்சாவளின்னு பொருள். ஒவ்வொரு குலத்துக்கும் ஒரு தெய்வத்தை நம்ம முன்னோர்கள் வச்சிருப்பாங்க. தன்னோட அடுத்த சந்ததி நல்லா இருக்கணும்ன்றது தான் குலதெய்வ வழிபாட்டோட முக்கிய குறிக்கோளே. குலதெய்வம் பெரும்பாலும் சின்ன கோவில்ல தான் இருக்கும். ஆனா சின்ன தெய்வம் தானே அலட்சியப்படுத்திடவும் கூடாது. அதோட சக்தியை நம்மளால கணிக்கவே முடியாது. யமன் கூட ஒருத்தரோட உயிரை எடுக்கணும்னா அவரோட குலதெய்வத்துக்கிட்ட அனுமதி வாங்கணும். குலதெய்வத்தால நம்மளோட கர்ம வினையை கூட நீக்க முடியும். குலதெய்வ வழிபாட்டுல பல முறைகள் இருக்கும். உருவ வழிபாடு, உருவம் இல்லாத வழிபாடு, ஆயுதங்களை வழிபடுறது, நினைவு பொருட்களை வச்சு வழிபடுறது, ஆண்கள் மட்டும் கும்பிடுற குலதெய்வ கோயிலும் இருக்கு. இரவு பூஜை, வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும் பூஜை நடக்கிற தெய்வம்னு சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம பாரம்பரிய முறை எதுவோ நம்ம முன்னோர்கள் வணங்கினதை தொடர்ந்து நாமளும் கடைபிடிச்சிட்டு வணங்கிட்டு வரலாம். நிறைய ஊர்கள்ல நம்ம பார்த்திருப்போம், அவங்க பிள்ளைங்க பேரன் பேத்திகள் மட்டும் படிப்புக்காக வேலைக்காகன்னு வெளியூர் அனுப்பி வச்சுட்டு பெரியவங்க மட்டும் பூர்வீக இடத்துல இருப்பாங்க. காரணம், பூர்வீகத்தை விட்டு வெளியே போகும்போது ஊரோட எல்லை காவல் தெய்வத்துக்கு பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் குறைஞ்சிரும். அதனால தெய்வத்துக்கு சக்தியும் குறைஞ்சிடும். தெய்வத்தோட சக்தி குறைஞ்சா மழை பெய்யாது, விவசாயம் செழிக்காது. நிறைய ஊர்ல எல்லை காவல் தெய்வங்கள் எல்லாம் பூஜை இல்லாம கோவிலே பூட்டப்பட்டிருக்கு. பூர்வீகத்தை விட்டு வெளியேறினா குலதெய்வம், ஊர் காவல் தெய்வம் நாளடைவுல மறந்தே போயிடும். பலருக்கு பூர்வீகமே மறந்து போயிடும்ன்றதுதான் ரொம்ப வேதனையாவும் இருக்கும் நமக்கு. பிறந்த ஊர் தான் சொந்த ஊர்னு நிறைய பேர் நினைக்கிறது தப்பு. நம்ம முன்னோர்கள் வாழ்ந்து வந்த பூமி தான் பூர்வீகம். பூர்வீகத்தை விட்டு வெளியூர் எங்கேயும் போகக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. வருஷத்துக்கு ஒரு தடவையாவது வந்து வணங்கிட்டு போகணும். வீட்டுல இருக்கிற குழந்தைகளுக்கும் பிள்ளைங்களுக்கும் பூர்வீகத்தை பத்தியும் குலதெய்வத்தை பத்தியும் சொல்லி கொடுத்து வளங்க. பெண்கள் திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஆண்கள் வீட்டு குலதெய்வத்தை தான் வணங்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா அது அப்படி இல்லை. ரெண்டு பேரோட குலதெய்வத்தையும் வணங்கினா பலனும் ரெட்டிப்பா நமக்கு கிடைக்கும். ஒருவேளை குலதெய்வ வழிபாட்டை மறந்துருந்தீங்கன்னா ஆரம்பிங்க முதல்ல இருந்தே. வேற எந்த தெய்வமும் குலதெய்வத்துக்கு ஈடு இல்லை. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.